World cup செமிஃபைனலில் ஆஸ்திரேலியா கிட்ட இந்தியா தோற்று போயிடுச்சே அப்படின்னு செம்ம ஃபீலிங்கில் போயிட்டு Valiyavan படத்துக்கு போய் உட்காந்தா மனசு இன்னும் பாரமாயிடுச்சு. அது சரி, படம் என்ன எப்படி இருக்கு அப்படி தானே கேட்குறீங்க? தோ வரேன். ஜெய் ஆண்ட்ரியா சேர்ந்து நடித்த படம் தான் Valiyavan. அடேங்கப்பா, படத்தை பற்றி பெருசாக சொல்லணும்னா ஒன்றுமே கிடையாது. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா சரியான ஸ்லீப்பிங் டேப்லெட்டுங்க. எங்கேயும் எப்போதும் இவன் வேற மாதிரி எடுத்தா சரவணன் தான் இந்த படத்தையும் எடுத்திருக்கிறாரு. ஆனால் என்ன மேட்டர்னு தெரியல, நல்லா தானே பாஸ் போயிட்டு இருந்தது. படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஒரு பலசாலியான ஆளு தனக்கு ஈக்குவலான ஆளுகிட்ட தான் மோதணும். அதை விட்டுட்டு சாதாரண ஆளுகிட்ட போய் மோதினா அப்புறம் அசிங்கப்பட வேண்டியது இருக்கும், அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் கை தட்டுறவங்க எல்லாம் சாதாரண ஆளு கிடையாது, அவங்களுக்கான களம் இன்னும் அமையல அப்படின்றதான் அர்த்தம்ன்றது தான் படத்தோட ஒன்லைன். இதுல சாதாரண ஆள் யாரு, பலசாலியான ஆள் யாரு அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சாதாரண ஆளா இருக்கிற ஜெய் பலசாலியான அஸ்வின் அப்படின்ற சாம்பியனை எப்படி அடிக்கிறாரு, ஏன் அடிக்கிறாரு, எதுக்காக அடிக்கிறாரு அப்படின்னு ஒரு ஃப்ளாஷ்பேக் வச்சிருக்கிறாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கை மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க. ரீசெண்டாக இப்படி ஒரு ஃப்ளாஷ்பேக்கை நான் பார்க்கலையே பார்க்கலையே. படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்க வேண்டியது அந்த ஃப்ளாஷ்பேக் தான். ஆனால் இவ்வளோ மைனஸ் ஆனதுக்கான காரணம் புவர் ஸ்க்ரீன் பிளே தான். Saravanan sir, better luck next time, okay? படத்தில் இருக்கிற ஒரே ஆறுதல் அப்படின்னா ஆண்ட்ரியா தான். என்ன அழகு, என்ன காஸ்டியூமு, ஆனால் நல்லாவும் நடிச்சிருக்கிறாங்க. முக்கியமாக இவங்களுக்கும் ஜெய்க்கும் இருக்கிற கெமிஸ்ட்ரியை பற்றி சொல்லணும்னா பெருசாக ஒன்றும் இல்லை, ட்ராஜடி தான். அது மட்டும் இல்லாமல் ஜெய் முதல் தடவை வந்து தண்ணி அடிச்சுட்டு ஊரே அல்லோலப்படுத்துகிற காட்சியும் ஆண்ட்ரியாவை கலாய்க்கிற காட்சியும் செம்ம காமெடியாக இருக்குது. ஜெய்யோட ஃப்ரெண்டாக வர Bala Saravanan காமெடி பண்ணியிருக்கிறாரு. பட் நாளைக்கு சிரிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. முதல் பாதி வரைக்கும் கதைக்கே வராமல் எங்கெங்கேயோ போகிறாங்க. கடைசியில் இன்டர்வலை தான் ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்கிறாரு டைரக்டர். படத்தில் வர ஃப்ளாஷ்பேக்கை ஆண்ட்ரியா ஜெய் கிட்ட சொல்கிறதா இருக்கட்டும், அந்த இடமா இருக்கட்டும், படத்தோட மொத்த ரீலையுமே நம்ம காதில் சுற்றுற மாதிரியே ஒரு ஃபீலு. இன்னும் எத்தனை நாள் தான் வில்லன்கள் எல்லாருமே ஹீரோ கிட்ட அடி வாங்குற மாதிரி சீன்ஸை வச்சிருப்பாங்கன்னு தெரியல. இந்த படத்துல ஆரன்னு ஒருத்தர் செம்ம ஹைட்டா மேன்லியா இருக்கிறாரு. அவர் ஜெய் கிட்ட அடி வாங்குறத பார்த்தா ஒரே ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாவா இருக்கு. ஆனாலும் இது பயங்கர போங்கு சார். ஆனா இந்த கதைக்கு சிக்ஸ் பேக்லாம் வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, இதுக்காகவே உங்களுக்கு விருது கொடுக்கணும் சார். இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. ஏன் உங்களோட இஞ்சி முறப்பா வாய்ஸை வச்சுட்டு எல்லா பொண்ணுங்க கிட்டயும் I love you I love you அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க? இன்னும் எத்தனை படத்துல தான் இதை சொல்லுவீங்க? படத்தோட மியூசிக் டைரக்டர் இமான். இந்த படத்துல ஆஹா காதல் அப்படின்ற பாட்டு நல்லா இருக்கு. மற்ற பாட்டெல்லாம் ஒரே சவுண்டு you to Immanji அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. தினேஷ் கிருஷ்ணாவோட ஒளிப்பதிவு ரொம்ப அழகாவே இருக்கு. எடிட்டர்ஸ் எல்லாம் ஆனால் ரொம்ப பாவம் பஸ். இந்த படத்தை எடிட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள எத்தனை தடவை தூங்கி எழுந்திரிச்சாங்க அப்படின்னே சொல்ல முடியல. சரி, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா? போர் அடிச்சா 2 மணி நேரம் போய் தேட்டரில் உட்காருங்க. வரட்டா?